ஹாய் டயானா, அப்போதே வந்துட்டீங்களா? மீனா, எனக்கு கொஞ்சம் டிராஃபிக்னால கொஞ்சம் லேட் ஆயிட்டு. ம் ஃபஸ்ட் பெல் அடிச்சிருப்பாங்களே. ஆமாம், ஃபஸ்ட்டு பெல் அடிச்சிட்டாங்க. அப்புறம் இனி நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாமா? கிளாஸ்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்குது பார்த்தீங்களா? இவ்வளோ நாள் நான் வந்து கேர்ள்ஸ் ஸ்கூல்லேருந்து படிச்சிருந்தேன். கோ எஜுகேஷன்னா என்னன்னே தெரியாது. இதான் ஃபஸ்ட் டைம் கோ எஜுகேஷன். ஆனால் ரொம்ப ஜாலியாக இருக்குது. நானும் கொஞ்சம் ஃபஸ்ட்டு பயமாக இருந்துச்சு, இப்போ பிரச்சனை இல்லை, ஜாலியாக இருக்குது. ஆமாம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நானும் கேர்ள்ஸ் ஸ்கூல் தான். இதுதான் ஃபஸ்ட் டைம் கோ எஜுகேஷன். பயமாக தான் இருந்துச்சு. வீட்லேயும் அலோவ் பண்ணலை, வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாங்க. நான் இல்லை, படித்தா கோ எஜுகேஷன் தான் படிக்கணும்னு வந்திருக்கேன். ஸ்கூல் தான் அப்படி வீணாக போச்சு கேர்ள்ஸோடு இருந்து. <laughs> காலேஜ் லைஃப் அதை என்ஜாய் பண்ண வேண்டாமா என்ன? மீனா, நீ கோ கோ எஜுகேஷனா கேர்ள்ஸ் ஸ்கூலா? நான் ஒன்றுலேருந்து டுவெல்த் வரை கோ எஜுகேஷன் தான். கவர்மெண்ட் ஸ்கூல் தான், அங்கேயும் ஜாலியாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் இங்கேயும் ரொம்ப ஜாலியாக இருக்குது. ஆமாம், யுகன் பற்றியா சார் என்னதான் சொல்லிட்டு இருக்கான்? பா, ஸ்கூலெல்லாம் அமைதியாக இருப்பான். ஓஹோ, நீ யுகன்லாம் ஒரே ஸ்கூல் தானா? என்ன வாய் பேசுகிறான்? ஸ்கூல்ல இப்படி தான் இருப்பானா? ஸ்கூல்லாம் இப்படி இருக்க மாட்டான், கொஞ்சம் சைலண்ட் தான் பேசுவான். இந்த அளவுக்குலாம் பேச மாட்டான், சைலண்டு தான். ஆனால் ரொம்ப பேசுகிறாங்க. காலேஜுங்கிறதுனால ரொம்ப பேசுகிறானா என்னமோ. ஆள் அழகாக தான் இருக்கான். என்ன கொஞ்சம் வாய் தான் அதிகம் என்ன? ஆமாம், அவன் ஏனோ அவனுக்கு தங்கச்சி வந்து என் தங்கச்சி கூட படிச்சிட்டு இருக்கா. பையன் நல்ல பையன். என்ன வாய் தான் கொஞ்சம் பேசிக்கிட்டே இருப்பான். என்னாலாம் வந்து ஸ்கூலில் பேசவே மாட்டேன் பேசவே மாட்டேன். நீயும் அப்படிதான்.
அப்பாடா, நல்ல வேலை சீக்கிரம் வந்துட்டோம். டயம் ஆயிட்டோம்னு நினச்சோம். எப்பா எல்லாரும் வந்து பேசிட்டு தான் இருக்காங்க. மொதல் பிள்ளை தான் அடிச்சிருக்கோம். சரி, அவங்க கூட போய் இருந்துக்கலாம்.
என்ன பூமாரி இப்படி அறக்க பறக்க குதிச்சு ஓடி வர? இது ஸ்கூல் ஒன்றும் கிடையாது, காலேஜ். கொஞ்சம் லேட் ஆனாலும் ஒன்றும் சார்லாம் சொல்ல மாட்டாங்க. ஸ்கூல்ல தான் லேட் ஆயிட்டுனா வெளியே பிடிச்சி விட்டுருவாங்க, இல்லை முட்டை போட வைப்பாங்க. இங்கே அப்படிலாம் இல்லை, நீ பையன் பொறுமையாவே வரலாம்.
இல்லை, நேரம் ஆயிடுச்சுல்ல, அதான் ஓடியாந்தேன். ம் ரெண்டாவது பிள்ளை அடிக்கல.
தியா, சடார்னு திரும்பி பார்த்துறாத. அந்தா ஒருத்தி வர பேரு நம்ம கிளாஸில் உண்டுல, பூ மாதிரியா பொன் மாதிரியா. அவளுக்கு மேக்கப்பு ஸ்டைலெல்லாம் பார்த்தியா? பெரிய வெளிநாட்டுலேருந்து வந்து இறங்கினவன் தான் நினப்பு. ஏன் வில்லேஜ்லேருந்து தானே வரா, எதுக்கு இவ்வளவு பவுசும் பந்தாவுமோ தெரியல. அப்போ நம்மளாம் நீ எப்படி இதோட இதை விட மாடலாக ட்ரெஸ் பண்ணணும் போல இருக்கு. ஏன் பிரியா இப்படியெல்லாம் பேசுக? பாவம்ல அவளும் நம்ம கிளாஸில் கிராமத்துலேருந்து வந்தால் என்ன, ட்ரெஸ் எல்லாம் பண்ணக்கூடாதா, மேக்கப் பண்ணக்கூடாதா, ஹேர் ஸ்டைல் பண்ணக்கூடாதா? கிராமம் நகரம்லாம் இல்லை, அவங்கவுங்க மனசை பொறுத்து அவங்கவுங்களோட கற்பனையை பொறுத்து தான் அவங்களோட ட்ரெஸ்ஸும் மேக்கப் சென்ஸும். அதை புரிஞ்சுக்கோ. யாரையும் தப்பாக எடுக்காத, நினைக்காத, சீப்பாக எடை போடாத. கிராமம் வேறு, டவுன்லாம் வேறு இல்லை. எல்லாரும் கிராமத்தில் உள்ளவங்க தான் படிப்படியாக முன்னேறி படித்து எடுத்து டவுனில் இருக்காங்க. அதை புரிஞ்சுக்கோ. இந்த பேர் நான் எது சொன்னாலும் ஆமாம் சரின்னு சொல்கிறதா இருந்தால் மட்டும் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிரு. இல்லாட்டா நீயும் அவ கூட போய் சேர்ந்துக்கோ போ. இந்த பேர் பிரியா, நீ எது சொன்னாலும் ஆமாம் ஆமான்னு தலையாட்டிக்கிட்டு உங்களோட ஃப்ரெண்டாக இருக்கணும்னு எந்த அவசியமும் எனக்கு கிடையாது. எனக்கு மனசில் எது படுதோ அதை நான் சரியாக பேசுவேன், அவ்வளவுதான். அதுக்கு உனக்கு பிடிக்கலன்னா நீ போய்க்கோ.
ஹம், எனக்கு இப்படி எடுத்தறிஞ்சு பேசக்கூடியவங்களாம் பிடிக்கவே பிடிக்காது. எங்கள் ஸ்கூல்லையும் சரி, எங்கள் வீட்லேயும் சரி, நான் பேசுறதை கேட்டால் எல்லாரும் ஆமாம் நீ சொல்லதான் சரி அப்படி தான் சொல்லுவாங்க. நீ தான் இவ்வளோ திமிரா பேசிகிட்டு இருக்க. இனி என்கிட்ட பேசாத. உனக்கு யார் முக்கியமோ அவங்க கூடயே ஃப்ரெண்ட்ஸாக இருந்துக்கோ. ம் பிரியா வா, அவங்க எப்படியும் போட்டு நமக்கு என்ன. ஹாய் பிரியா.
வந்துட்டா.
என்ன யுகன், பேக்கெல்லாம் மாட்டி ஸ்டைலாக வந்த மாதிரி இருக்கு. என்ன புக்கெல்லாம் கொண்டு வந்திருக்கியா? நேரத்துல சொன்னேன் புக்கெல்லாம் கொண்டு வராத கூடாது, நம்ம காலேஜ் படிக்க இன்னும் புக்கு பெண்ணு எதுவும் கொண்டு வரக்கூடாது, சாப்பாடு கூட கொண்டு வரக்கூடாது, அப்படி இப்படிலாம் சொன்னேன். இன்னைக்கு பேக்கெல்லாம் மாட்டிட்டு வந்திருக்க.
டேய், புக்கு நோட்லாம் கொண்டு வரக்கூடாதுன்னு சொன்னேன். ஆமா, நானும் கொண்டு வரல. பேக் போட்டா புக்கெல்லாம் கொண்டு வந்தேன்னு அர்த்தமா என்ன? சும்மா ஜஸ்ட் ஸ்டைலுக்கு போட்டிருக்கேன்டா. நேற்று அப்பா பேக் வாங்கிட்டு வந்தாரு, அவருக்கு வாங்கிட்டு வந்தாரு. அப்பனால லுக்கா ஸ்டைலா இருக்க அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு வந்தேன். பேக் தான்டா இருக்கு, பேக்குள்ள ஒன்றும் இல்லை.
அதானே பார்த்தேன் நானே உடனே நீ பேக்கை போட்டிருக்க பார்த்தேன்னு நினைச்சேன். என்னமா நினைச்சேன், ஸ்கூலுக்கு ஒரு இல்லை பெரிய ஒரு பை, அதையும் போட்டுட்டு ஒரு லஞ்சு பேக்கு, அப்புறம் வந்து இன்னொரு குட்டி பை கவரு வாங்கி வந்தா எடுக்க அப்படின்னு நிறைய சின்ன பிள்ளைல கொண்டு வருவேல்ல, அந்த மாதிரி தான் ஏதோ கொண்டு வந்துட்டேன்னு நினைச்சோம்ல மாப்பிள்ள.
ஏ மாப்பிள்ள, இப்படி எல்லாம் பேசாத அந்த பிள்ளைங்க கிட்ட வச்சு பாத்துக்கோ, மானமே கப்பல் ஏறிடும். அது சும்மால, இது சும்மா.
நானும் காலேஜ்னா அந்த படத்துல எல்லாம் அனுப்பாங்களா அந்த பிள்ளைங்களுக்கு அடுத்தாப்புல இருத்தி எல்லாரும் உட்காந்துருப்பாள் படத்துல, அந்த மாதிரி எல்லாரும் உட்காந்துருப்பாங்க போல, அப்படி இப்படி ஜாலியா இருக்குமா அப்படிலாம் நினைச்சு வந்தோம்ல. ஆனா அந்த படத்துல தான் அப்படிலாம் இருப்பாங்க போல, நேர்ல அப்படிலாம் இல்லை பத்தியா மாப்பிள்ள. பிள்ளைங்களும் அவங்க இடத்துல நிறுத்தி வச்சிருக்காங்க, நம்ம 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 இடத்துல தான் இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் ஓவர்ல.
ஏ மச்சான், உனக்கு இது ஓவரா தெரியல. பிள்ளைங்க கிட்ட நம்மள இருத்துவாங்களா நம்பி? அது உன்னையெல்லாம் நம்பி இருத்த முடியுமால? இடத்துல போட்டு பேசிட்டு இருக்க. அதெல்லாம் படத்துல தான் அப்படி இருப்பாங்க, நேர்ல எல்லாம் அப்படிலாம் இருத்த மாட்டாங்கன்னு எனக்கு எப்பவோ தெரியும்.
ஏய் மாப்பிள்ள, என்ன ரொம்ப இன்சல்ட் பண்ணவே பார்த்துக்கோ. அவன் அந்த காலேஜில் பிள்ளைங்க ஒன்றும் நல்லாவே இல்லையில. நானும் நல்லா இருக்கும்னு பார்த்தேன். என்னவோ நம்ம கிளாஸ்ல ஒரு நாலஞ்சு பிள்ளைங்க நல்லா இருக்கு, ஆனா எல்லாம் பயங்கர ஸ்டைலா இருக்கு பத்தியா. எல்லாரும் பெரிய வெளிநாட்டுல இருந்து இறங்குன மாதிரியும் பிரிட்டிஷ் மகாராணிக்கு பேத்தி மாதிரியும் துணிகளும் காரியங்களும் பத்தியா.
ஆமால, ஸ்கூல் படிக்கல பேரு எல்லாரும் தலையில காலிட்டு எண்ணெயும் தேய்ச்சிக்கிட்டு மூஞ்சில எண்ணெய் வடிஞ்சு அப்படி வருவாளுங்க. இப்போ பேரு காலேஜில் வந்தோன்னா எல்லாம் ஆளே மாறி போச்சு. ஷாம்புவும் தேய்ச்சிக்கிட்டு பாப் கட்டும் கட் பண்ணிக்கிட்டு ஜீன்ஸு தான் பேண்ட்டு தான் டாப்பு தான், அப்பா ஆளே பெரிய வெள்ள நீ சொன்ன மாதிரி பெரிய எலிசபெத் ராணி பேச்சு மாதிரி தான் வராளுங்க.
ஏய், நம்ம கிளாஸ் பிள்ளைங்களாம் ரொம்ப வந்து திமிருதாம்ல. பேசினா எந்த இந்தியாவது பேசுவாள் பார்த்துக்கோ. நம்ம பேரை கேட்டால் ஏதாவது பேசுவோம். ஆனால் அந்த பூ மாதிரி ஒரு பிள்ளை இருக்கு, அந்த பிள்ளை பரவாயில்ல பாவம். எது கேட்டாலும் அது ஒரு இன்னசென்ட் மாதிரி பாவம். எது கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்லும். ஏதாவது தெரியலனா கேட்டால் கூட பதில் சொல்லும்.
பூ மாரியா? அது யாரில் நம்ம கிளாஸ்ல பூ மாரி பொன் மாரின்னு?
இல்லை மாப்பிள்ள, நேத்து ஒரு பிள்ளை கிட்ட இங்கிலீஷ் பேசணும்னு பயந்து தெரிச்சு ஓடிச்சுல, அந்த பிள்ளை தான் பூ மாதிரி.
தெரியல மாப்பிள, பெல் அடிச்சுட்டு செகண்ட் பெல் அடிச்சுட்டு. சரி இனி இருந்தா சரிப்படாது, வா கிளாஸுக்கு போவோம்.
என்னல மாப்பிள நீ இன்னும் பச்சை பதறாவே இருக்க? ஏய் ஸ்கூல்ல நம்மள பெல் அடிக்க முன்னாடி அடிச்சு புரண்டு ஓடி போய் நிக்கணும். அசம்பிளில போய் நிக்கலன்னு ஏன் பிடி சாரு முட்டாங்கனி போட வச்சு முட்டை பேத்துருவாரு. இங்க அப்படிலாம் இல்ல, நம்ம உடனே போனோன்னு ஏன் கெத்து இருக்காது. அதே அஞ்சு நிமிஷம் லேட்டா போனோன்னு ஏன் அப்படியே எல்லா பிள்ளைகளும் நம்மளே ஆன்னு பாக்கும். அதுல ஒரு த்ரில்லும் லுக்கும் இருக்கும். அப்படி போவோம்ல.
டேய் மாப்பிள விளையாடிட்டு இருக்காதுல, வாழ செகண்ட் பெல் அடிச்சாச்சு. நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? நமக்கு பேசிட்டு இருக்கிறதெல்லாம் அங்க பிரின்ஸ் ரூம்ல வந்து பாத்துட்டு இருப்பாரு. இப்போ வருவாரு, விளையாடுவீங்களான்னு சொல்லி செவி பிடிச்சி நாலு திருப்பி திருப்பி அடி தருவாரு. ஒழுங்கா வா கிளாஸுக்கு போவோம்.
சரி வா போவோம், ஆசைப்பட்டு கூப்பிடுக, சொன்னாலும் புரிய மாட்டுக்கு.
டேய், இப்ப நாள காலேஜுக்கு வந்து ரெண்டு மூணு நாள் ஆகுது, அதுக்கடையில பெரிய ஆள் ஆகக்கூடாதுல, கொஞ்சம் அப்படியே போவோம், அப்புறம் நம்ம ரவுடிசத்தை காணிப்போம்.
சரி வாங்க, பேசிட்டு நிக்கிறீங்க, நேரம் ஆச்சு, வாங்க போவோம். ஹாய் ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நான் தான் உங்களோட ஹெச்ஓடி, ஓகேவா? நேற்று ஆஃப் டேனால உங்களுக்கு லெசன் எடுக்கல. இனி வந்து லெசன் கண்டிப்பாக எல்லா டீச்சர்ஸும் எல்லா ஸ்டாஃப்ஸும் எடுப்பாங்க, சரிங்களா? நான் வந்து கிளாஸில் எப்பவுமே ஜாலியாக தான் ஃப்ரெண்ட்லியாக தான் இருப்பேன் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட. ரொம்ப ஹார்ஷாக பிஹேவ் பண்ண மாட்டேன். வேற என்ன சொல்ல, நேற்றே பாதி பேசியாச்சு. அஃப்கோர்ஸ் இன்னைக்கு இருந்தாலும் சில விஷயங்கள் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸ்கூல் மாதிரி கிடையாது, நீங்கள் நினைக்கிற மாதிரி படத்தில் அப்படி இருப்பாங்க இப்படி இருப்பாங்கலாம் நீங்கள் நினச்சிட்டு வருவீங்க. காலேஜ் வரவங்க எல்லாருமே அப்படி தான் நினச்சிட்டு வருவாங்க. ஆனால் அப்படிலாம் இல்லை, ஸ்கூல் மாதிரி தான் இது காலேஜ், ஓகேயா? ஆனால் ஸ்கூல் ஸ்கூல்லேருந்து ஒன் ஸ்டெப் நீங்கள் வந்து அடுத்த அடுத்த லெவலுக்கு வந்திருக்கீங்க. காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர், இனி தேர்ட் இயர் கம்ப்ளீட் பண்ணும். அரியர்லாம் எதுவும் வைக்காம படிப்பில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணி நல்லா படித்து இங்கேருந்து போகும்போது நல்ல ஏ கிரேட் வாங்கிட்டு நல்ல பிள்ளைங்களா போகணும், சரியா? ஃபர்ஸ்ட் பீரியடே அருமையாக பேசுன்னு நினைக்காதீங்க, ஜஸ்ட் சொல்கிறேன். டெய்லி இந்த மாதிரி எடுத்துட்டு இருக்க முடியாதுல்ல கிளாஸ், அந்த மாதிரி அதான் இன்னைக்கு உங்களுக்கு மனசு தோன்றத பேசுங்க. உங்களுக்கு ஏதாவது பேசினாலும் நீங்கள் தாராளமாக பேசலாம்.
டீச்சர், ஐயோ ஸ்கூல் ஞாபகம் டீச்சர் வருது. மேம் மேடம் எனக்கு ஒரு டவுட்டு.
டேய் சும்மா இல்ல, என்னடா டவுட் இருக்கு, பேசாம இல்ல.
லேய் நீ சும்மா இல்ல, டீச்சர் தானே கேட்க சொல்லியிருக்காங்க, சாரி மேடம் தானே சொல்லியிருக்காங்க என்ன டவுட்னாலும் கேட்கலான்னு. அதான் எனக்கு ஒரு டவுட், அதை கேட்கேன். சாமி வாயமுட்டி நான் கேட்டுக்கிறேன்.
இந்த பையன் சும்மா இருக்க மாட்டான், வாய வச்சுட்டு இந்த எந்த கேட்க போறானோ.
ஆ சொல்லுப்பா, உன்னோட பேர் என்னது? என்ன டவுட்னாலும் கேளு, அதுக்கு தான் நாங்கள் இருக்கோம் கிளியர் பண்ணுறதுக்கு. இப்படிதான் ஒவ்வொரு ஸ்டூடெண்டும் இருக்கணும். <laughs> ரொம்ப ஒன்று நினைச்சா ப்ரௌடாக இருக்குப்பா. என்ன டவுட்னாலும் மேம் மேடம் நிறைய பேர் எல்லா மேடம் வருவாங்க, மேடத்திட்டையோ சார்ட்டே கேட்டு கிளியர் பண்ணிக்கோங்க, சரியா? சரி சொல்லுப்பா, உன் பேர் ரகு தானே?
ஐயோ நம்மகிட்ட பெருசா எதிர்பார்க்காங்க போல இருக்க. இல்ல இல்ல மேடம், உங்க பேர் என்னது நீங்க சொல்லவே இல்லையே.
லே எல்லா பிள்ளையும் இங்கதான் பார்த்து சிரிக்கல, ஏன் சும்மா இருக்க மாட்டேல நீ?
இதுதான் உன்னோட டவுட்டா? சரி சரியா போச்சு போ. நானும் வேற ஏதோ டவுட் கேட்கறேன்னு நினைச்சேன். சரி நீ கேட்கறதும் சரிதான், நான் தான் சப்ஜெக்டே எடுக்கலையே. ம் என்னோட நேமும் இன்ஃபார்ம் பண்ணல அப்படிதானே? என்னோட நேம் அமுதா, ஓகேவா? இப்போ எல்லாத்துக்கும் புரிஞ்சுதா? என்னோட நேம் அமுதா, ஓகேவா ரகு?
அமுதா மேடம் உங்க பேரு? சரிங்க மேடம், இந்த டவுட்டு தான்.
சிடம், இப்போ வந்து நம்ம சப்ஜெக்ட்டுக்கு போகலாம். நான் சொல்கிற முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பின்ன வச்சு மார்க் பண்ணிக்கோங்க, ஓகேவா?
இல்லை மாப்பிள, மார்க் பண்ணணுமா? பெண்ணு ஒண்ணு நான் கொண்டு வரல, நீ ஏதாவது வச்சிருக்கியா?
லேய், என்கிட்ட பென்னு இல்ல, பென்சில் ஒண்ணு பாக்கெட்ல கிடக்குன்னு நினைக்கேன். அதுவும் எங்க அம்மா அன்னைக்கு துவைக்கும் போது பாக்கெட்ல போட்டிருந்தேன், அப்படியே தோ எடுத்து துவைச்சிட்டாங்க போல. அந்த பென்சில் ரொம்ப கிடக்கு.
உன்னையெல்லாம் என்னல செய்ய, நல்ல வருவல நீ. இப்ப வளர்ந்துகிட்டவன பெண்ணு ஏதாவது வச்சிருக்கியா?
இல்லை, ஒரே ஒரு பென்னு தான் வச்சிருக்கேன், அது எனக்கு வேணும்.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாரும் நோட் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. அப்புறம் முக்கியமான பாயிண்ட்லாம் கேட்பேன்.
இல்லை மாப்பிள, பயமா இருக்குல்ல, எழுப்பிட்டு வாசி கீசி சொல்லியாச்சுன்னா முக்கியமான பெண்ணுக்கு எங்க போவேன்? சரி, இந்த பிள்ளைகிட்ட கேட்டு பார்ப்போம். பூமாரி, ஐயோ, ஒரு பூமாரி தானே? ஆ, பூமாரி,
என்ன எதுக்கு கூப்பிட்டீங்க?
பூமாரி ப்ளீஸ், உங்கள்கிட்ட ஒரு பெண் இருந்தா ஒண்ணு தருவீங்களா?
என்னது பெண்ணா? எனக்கு உங்க தரேன். இந்தாங்க பெண்ணு, எழுதிட்டு தந்துருங்க பத்திரமா.
ஆ சரிங்க, ரொம்ப ரொம்ப thanks.
Okay, note the point students. The economy of India is a developing mixed economic with a notable public sectors in strategic sectors. இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், நோட் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் நோட்ஸ் வேணால், நீங்கள் இப்போ தான் ஸ்கூல்லேருந்து வந்திருக்கீங்க, அதனால் உங்களுக்கு நோட் பண்ணி படிக்கிறது கஷ்டமாக இருந்தால் ஒரு நோட் எடுத்து எழுதிக்கோங்க. வேணா நோட் எடுத்து எழுதிக்கிறீங்களா? ஓகே மேம், நோட்டில் எழுதிக்கிறோம்.
இல்லை, இந்த பிள்ளைகள் வாய் வச்சு சும்மா இருக்காது போல இருக்க. நீ எழுதுங்க படிக்கேன்னு சொல்லிட்டு இருக்கு. நோட்டே கொண்டு வரல மாப்பிள்ள, புக்கும் கொண்டு வரல. நோட் பண்ணலான்னா நோட் இருந்தாலும் லேசாக எழுதலாம். நம்மளே தான் அந்த டீச்சர் பார்த்துட்டே இருக்கா பார்த்துக்கோ. நம்ம தான் அநேகமா வாசிக்க சொன்னாலும் வாசிப்பா. ஏய் இவன் ஏதாவது பிள்ளைகிட்ட நோட்டை வாங்கி கொஞ்சம் எழுதல, உன் எழுத்தா நல்லா இருக்கும். திடீர்னு வாசிக்க சொன்னாலும் நோட்டை மாற்றி வாசிச்சிருவோம்.
இல்லை நீ கேளல, இப்போ நம்ம இந்த பிள்ளை பெண்ணு கேட்டேன், நோட்டும் கேட்டா இதான் நினைக்காது.
இல்லை, நீ தான் அந்த பிள்ளைகிட்ட இந்த சைடு இருக்க. நீ பையன் உன் குரலுக்கு கூப்பிட்டாலும் கேட்காது, சத்தமா கூப்பிட்டாலும். நான் லேசா சத்தம் போட்டாலும் கேட்கும்னா கேட்டு வாங்கி எழுது சீக்கிரம்.
ஐயோ உன்னோட ஆள் எது நோட்டெல்லாம் கொண்டு வந்துடணும்.
லே, அவ்வளோ நல்லவனால நீ அதுக்கடையிலே திருந்திட்ட.
ஐயோ என்ன நினைக்கிறான்னு தெரியலையே. பூமாரி, பூமாரி.
என்ன என்ன வேணும்? அதான் பெண்ணு தந்துட்டோம்ல.
ஐயோ அ- அது இல்லை பூமாரி, ஒரு நோட்டு இருந்தா கொஞ்சம் தருவியா? எழுதிட்டு உடனே தந்துடுதேன். இல்லை ஒரு பேப்பர் இருந்தா கூட தந்தா கூட போதும்.
பெண்ணு தான் கொண்டு வரல. சரி, ஏதோ அவசரத்தில் வந்திருப்பீங்க, நோட்டுமா கொண்டு வரல. காலேஜுக்கு நீங்களும் எதுக்கு தான் வரையலோ தெரியல, படிக்க தானே வரீங்க.
ஐயோ இவ வேற. இ- இல்ல பூமாரி, அம், இது பைக்ல வச்சுட்டு வந்துட்டேன் நோட்டு புக்கெல்லாம், அதான்.
சரி இந்தாங்க, கிழிச்சிடாதீங்க, எழுதிட்டு அப்படியே தந்துருங்க.
ரொம்ப thanks பூமாரி.
என்ன அந்த பையன் ஒன்று ஒன்றா கேட்டுட்டு இருக்கானோ? கொடுக்காத. ஆம்பளை பிள்ளைகள்ட்ட ரொம்ப பேச்சுவார்த்தை வச்சுக்கிடாத பூ மாதிரி. இதெல்லாம் ஒரு சைஸுக.
ஐயோ பாவம், படிக்கிறதுக்காக தானே கேட்காங்க. எங்கள் அப்பா சொல்லியிருக்காங்க, படிக்கிறதுக்கும் வயிறு பசின்னு வரக்கூடியவங்களுக்கும் என்னைக்கும் உதவணும்னு.
It is the world's fifth largest economic by nominal G D P and the third largest by purchasing power parity.
டேய் மாப்பிள்ள, நல்லா பசிக்கல, ஏதாவது சாப்பிட கொண்டு வந்திருக்கீல?
லே, புக்கே நான் கொண்டு வரல, சாப்பாடு கொண்டு வந்தேன்னு கேட்க கிறுக்கு. வா, கேண்டீன்ல பில் அடிக்கட்டும், கேண்டீன்ல போய் ஏதாவது சாப்பிடலாம்.
வயிறு நல்லா காந்து இல்லை மச்சான். வா, வயிறு நல்லா காந்து. காலையில எங்கள் அம்மா சொல்லிச்சு சாப்பிட்டுட்டு போ சாப்பிட்டுட்டு போ. நான் தான் பெரிய படத்தில் வந்துட்டேன், இப்போதான் தெரியுது. போ, வயிறு என்ன மாதிரி காந்துது.
ஐயோ பாவம், பசிக்கு போல இருக்கேன். யுகன், யுகன்.
ஆ என்ன பூமாரி சொல்லு. மொட்டை பண்ணி தந்துருவேன்டே, கிழிச்சிட மாட்டேன் தாரேனா.
ஐயோ அதுக்கு இல்லை யுகன், பசிக்குன்னு சொன்ன மாதிரி இருந்து என் காதுல கேட்டுச்சு. நானா தயிர் சாதம் கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுவீங்களா?
ஆ ஆ தாயன் பூமாரி, வயிறு ரொம்ப பசிக்கு. எங்க அம்மா சொல்லவும் செஞ்சு காலையில, நான் தான் சாப்பிடாம வந்துட்டேன். ஆமா, என்ன கொடுத்துட்டா நீ என்ன செய்வ?
இல்ல காலையிலக்கு டயம் ஆயிடுச்சுன்னு அம்மா இட்லியே பார்சல் பண்ணிச்சு காலையில சாப்பிட. நான் வரதான் நேரம் ஆயிட்டுல, அதான் அதுவும் பேக்ல தான் இருக்கு. தயிர் சாதம் சாப்பிடுதீங்களா? நான் வேணா இட்லி சாப்பிடுதேன்.
ஆ சரி பூமாரி, ரொம்ப thanks.
அப்பாடா, இப்ப மாதிரி பெல் அடிச்சிச்சே. இம்புட்டு நேரம் டீச்சர் அறுத்து தள்ளிட்டாப்பா.
இந்தாங்க யுகன், இல்ல தயிர் சாதம் இருக்கு, அம்புட்டையும் சாப்பிட்ருங்க.
ரொம்ப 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 thanks பூமாரி.